காதல் மழலை அவள் மணவாளன் அத்தியாயம் 13. காலையில் வழக்கம் போல் அவரவர் வேலையில் இருந்தனர். தமையா கீழே அனைவருக்கும் டீ போட்டு கொடுத்துவிட்டு அறைக்கு வந்து கட்டிலில் அமர்ந்து நிதானமாக பேப்பர் படித்து கொண்டே அவளுக்கான டீயை குடிக்கத் தொடங்கினாள். நலன் பாத்ரூமிலிருந்து வெளியில் வரவும் டீ இருக்கு எடுத்துக்கோங்க என்றாள். புரியாமல் அவளை பார்த்தவாறு, என்ன இன்னைக்கு இங்கே டீ கொண்டு வந்திருக்கா, இந்நேரம் அடுப்படியில நிப்பாளே என யோசித்தவாறே டீயை கையில் எடுத்தான். என்ன அடுப்படியில நிக்காம இங்க உட்காந்துருக்க? ஏன் தினமும் அடுப்படியில நிக்கணும்னு எனக்கு என்ன சாபமா என்றாள் நக்கலாக. பொதுவாக அந்த நேரத்தில் நலன் கீழே சென்றுதான் டீ குடித்தவாறு பேப்பர் படிப்பான். ஆனால் இன்று டீ பேப்பர் இரண்டுமே அறைக்கே வர அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தவாறு ஸ்கிரீனை எடுத்துவிட்டு பால்கனி கதவை திறந்து வைத்தான். டீயை குடிக்க ஆரம்பித்தாலும் பேப்பருக்காக காத்திருந்தான். இங்காரே லீவா அன்னைக்கு என கேட்டான் மறுபடியும் தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில். அவனை நிமிர்ந்து பார்த்தவள் லேசாக உள்ளுக்குள் சிரிப்பு வர, இன்னைக்கு நைட் டியூட்டி, சாயங்காலம் 6 மணிக்கு தான் போகணும் என்றாள். ஓ, அப்போ எவ்வளோ நேரம் வேலை? நைட்டு தூங்க மாட்டியா? காலையில் 6 மணி வர. நைட்டு வீட்டில் படுக்கிற மாதிரி தூங்க முடியாது. எமர்ஜென்சிலனா சேரில் உட்காந்தபடி தூங்குவோம் தான். என பேப்பர் வர காத்திருந்தான். அது அவனுக்கு பழக்கமான ஒன்று. பேப்பரும் டீயும் ஒரே நேரத்தில் படிப்பதும் குடிப்பதும். ஆனால் இப்போது டீயை மெனக்கெட்டு மொரடு மொரடாக இறக்கினான் மெதுவாக. சிறிது நேரமாக, உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும் என்றாள் தமையா. என்ன? இல்லை, எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொன்னீங்க. நானும் எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்றேன்னு சொன்னேன். அப்புறம் இந்த தாலி பிரிச்சு கோக்குற முறையெல்லாம் எதுக்கு என்றாள் அவனை நேராக பார்த்து. நலனுக்கு நொடி பொழுது மூளை வேலையை செய்யவில்லை. அவள் கேட்பதும் நியாயம்தானே. நிறுத்திடலாம் வேணாம்னு. எப்படி நிறுத்துவீங்க? அது முடியுமா உங்களால என்றாள் நக்கலாக. ஆமா, நீ எப்போ போவ அம்மா வீட்டுக்கு? தாலி பிரிச்சு கோக்குற அன்னைக்கு போகலாம்னு நினைச்சேன். ஆனா இப்ப நிறுத்துங்க பாப்போம், நான் எப்ப போறேன்னு சொல்றேன் என்றாள் தெளிவாக. என பால்கனி வழியே வெளியில் பார்த்தான். பெரியம்மா என அழைத்தபடி ஜோதி வந்தாள். என்னடா என்ன நலன் கேட்க. உங்களை இல்ல பெரியப்பா. பெரியம்மா எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். என்ன ஜோதி என பேப்பரை மடித்து ஓரமாக வைத்தாள். எனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்த இந்த கணக்கு வரவே மாட்டேது. கனிகா புவனாத்தாச்சிக்கு தெரியல. அண்ணன் கிட்ட கேட்டா அவன் படிச்சுட்டு இருக்கான். உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்க என நீட்டினாள்.
அதை தமையா வாங்க நலன் மெதுவாக எழுந்து பேப்பரை எடுத்துக்கொண்டு அமர்ந்தான். இது ஈஸியா சொல்லித்தரேன் வா என புரியும் விதத்தில் விளக்கினாள் தமையா. ஐயோ சூப்பர் பெரியம்மா என தமையாவின் கன்னத்தில் முத்தம் வைத்தாள் ஜோதி சட்டென்று. நலன் நிமிர்ந்து பார்த்தான் இருவரையும். தமையா சிரித்தவாறு, ஏன் ஜோதி நீ முத்தம் கொடுக்கும் அளவுக்கு இந்த சம் ரொம்ப படுத்திட்டா என கேட்டாள். ஆமா பெரியம்மா, நானும் எனக்கு தெரிஞ்ச வர ட்ரை பண்ணேன், வரவே இல்லை. ஜோதி, முதல்ல இந்த சாப்டர்ல உள்ள எல்லா ஃபார்முலாஸையும் மெமரி பண்ணு, அதுதான் சம்ல அடுத்த ஸ்டெப் போக கீ, சரியா? ஓகே, நீங்கள் சூப்பராக சொல்லித்தரீங்க, இனி எனக்கு கவலையே இல்லை 12th வரைக்கும். Thanks பெரியம்மா என மீண்டும் கொஞ்சியவள் நலனிடம், பெரியப்பா சூப்பர் பெரியம்மாவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அதனால உங்களுக்கும் ஒரு முத்தம் என அவன் கன்னத்திலும் முத்தம் வைத்துவிட்டு வெளியேறினாள். வயதிற்கு வந்த பெண்கள் அப்பாவிடம் அளவாக பழக வேண்டும் என்று சொல்லியே வளர்க்கப்படுகிறார்கள். ஆனால் நலனுக்கு ஜோதி அவனுக்கு பிறக்காத பெண். அவள் பிறந்ததிலிருந்து இவன் தான் அப்பா ஸ்தானம். அதனால் நலனிடம் எந்த இடைவெளியும் கிடையாது அவளுக்கு. பாவம் ஜோதி, நீங்கே இருக்க போறேன்னு நினைச்சிட்டு போறா என்றான் நலன். ம் என்ற பதில் மட்டுமே வந்தது தமையாவிடமிருந்து. நலனுக்கு அவளின் உம்மில் ஒரு ஏமாற்றம் வந்தது. இரவை சாப்பிட ஆரம்பித்தனர் தம்மையா, நதியா, தங்கம் மூவருக்குமே நைட் டியூட்டி தான் வந்தது. சில நேரங்களில் மாறும். என்னடி இது அதிசயமா இருக்கு, புருஷனே பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாப்பிள்ளை பார்க்க போறாரா என கடுப்பாக கேட்டாள் நதியா. ம், நீ என்ன சொன்னடி? நானும் எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு அம்மா வீட்டில் போய் யோசிச்சு சொல்றேன்னு சொன்னேன். அடிப்பாவி, அப்ப அவர் உனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை பார்த்தா கல்யாணம் பண்ணிப்பியா என கேட்டாள் தங்கம். ஏ, இது எல்லாம் நடக்கிற சமூகத்துல நம்ம இருக்கோம். ஏதோ அந்த மனுஷன் ரொம்ப நல்லவரா இருக்காப்ல, என் மனசு அறிஞ்சு என்னோட உணர்வுகள் மதிச்சு கேட்கிறாரு. இதையெல்லாம் அதுக்காக இதெல்லாம் நடக்குமாடி? முதல்ல தாலி பிரிச்சு கோர்ப்பதை நிறுத்தட்டும், அதுவே முடியாது. அப்புறம் எங்கே எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை பார்த்து அவங்க வீடு ஏன் வீடுன்னு பேசி எனக்கு இன்னொரு கல்யாணத்தை செய்யறது, போங்கடி என சளைத்தாள். தெரியுதுல அவரு நல்லவருன்னு, அவர் கூட சந்தோஷமா தான் வாழேண்டி என்றாள் நதியா. அவரு ரொம்ப தங்கமானவர் தான், அதுல சந்தேகம் இல்லடி. அந்த விதத்துல என் மனசுல உயரத்துல இருக்காரு. ஆனா புருஷனா என்னால பார்க்க முடியலடி. நான் என்ன செய்ய, என்னால முடியல. ஆனா அவர் ரொம்ப நல்லவர் என்றாள் எங்கோ பார்த்தவாறு. அவர் வயசு தானே உனக்கு பிரச்சனை என கேட்டாள் தங்கம். தமையா அமைதியாக இருந்தாள். தமையா, நமக்கும் வயசாகும், இப்படியே இருக்க போறதில்ல என்றாள் நதியா. நான் கேட்கிறேன், உன் வீட்டுக்காரங்க இப்படி வயசாகி இருந்தா நீங்க ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணியிருப்பீங்களா? சும்மா எனக்காக சொல்லாதீங்க. இருவரும் அமைதியாகினர்.
சரிடி, நடந்துட்டு இனி இருக்க வாழ்க்கையை வாழலாம்ல. உனக்கே தெரியுது அவர் நினைக்கிற மாதிரி வேற மாப்பிள்ளை எல்லாம் கதைக்கு அவர காரியம் இல்லைன்னு. அப்புறம் ஏன் இந்த விளையாட்டு? பேசாம அவரை ஏத்துக்க முயற்சி பண்ணலாமே என்றாள் நதியா. எனக்கு அவரை பிடிக்காம இல்லடி, கல்யாணம் பண்ணிக்கிற அந்த கோபம் இப்ப அவர் மேலே இல்லை. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமா தெரிகிறாரு. அவரோட குடும்பத்துக்கிட்ட இருந்து என்னைய கோழி கொஞ்சம் காப்பாத்துற போல பாதுகாக்கிறார். ஆனா புருஷனா என்னால ஒட்ட வைக்க முடியலடி என கண் கலங்கினாள். சரி விடு, எது நடக்குதோ நடக்கட்டும். அந்த கடவுள் தான் இனி உங்க வாழ்க்கைய வழிப்படுத்தி வைக்கணும். இது மனசால வரணும், நாங்க கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா ஒண்ணு, கையில் இருக்கும் பொக்கிஷமான புதையலை கை நழுவ விட்டுடாத மனக்குழப்பத்தால என்றாள் தங்கம். கூடவே நதியாவும். புதன்கிழமை அன்று வரும் வெள்ளிக்கிழமை தாலி பிரித்து கோர்ப்பது நலனும் எப்படி நிறுத்தலாம் என யோசித்தான். ஆனால் வழி தென்படவில்லை. அன்று இரவு, என்ன நிறுத்துறேன்னு சொன்னீங்க, ஒன்னும் நடக்கல என்றாள் வேண்டுமென்றே. அவள் திடமாக நம்பினாள் அது முடியாதென்று. நம்ம என்ன மாடர்ன் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம், பிடிக்கலன்னு உடனே விலகிக்க, அதுவும் புருஷனே மனசை வந்து பொண்டாட்டிக்கு கல்யாணம் பண்ணி வைப்பது நடக்கிறதா இது என வேடிக்கையாக எண்ணினாள். நாளைக்கு ஒரு நாள் இருக்கே என்றான் நலன் நம்பிக்கையாக. ஓ பாப்போம் அதையும் என்ன செய்றீங்கன்னு. இருவரும் தூங்க சென்றனர். வியாழன் காலை ஒரு அவசர செய்தியோடு தான் விடிந்தது. தம்மையா அம்மாவுக்கு காலை வீட்டு வேலைக்கு போன போது சுமோ கார் இடித்து விபத்தாகி விட்டது என்ற செய்தி. நலனும் தமையாவும் அவசரமாக புல்லட்டில் சென்றனர். முதன் முதலாக தமையா புல்லட்டில் செல்கிறாள். ஆனால் அது மனதில் பதியவில்லை. எண்ணமெல்லாம் அம்மாவுக்கு என்னவாகிட்டு என்றே இருந்தது. சுவர்ணத்துக்கு நல்ல அடிதான், உயிருக்கு ஆபத்தில்லை. கால்கள் கட்டு போடப்பட்டிருந்தது. நடக்கவே சில நாட்கள் ஆகும் என டாக்டர் கூறிவிட்டார். அவருக்கு ஆறுதல் கூறி கூடவே இருந்தாள் தம்மையா. நலன் அவளை அங்கேயே இருக்குமாறு சொல்லி வீட்டுக்கு சென்றான். மதியத்திற்கு சாப்பாடு செய்து கொண்டு நலனும் சரசுவும் மரகதமும் சாமியோடு லலிதாவும் வந்தனர் அவரை பார்க்க. சொர்ணத்தை நலன் விசாரித்து சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தனர். நாளைக்கு விசேஷத்தை வச்சுட்டு இப்படி படுத்துட்டீங்களே என்றாள் மரகதம். அப்போதுதான் தம்மையா நலனுக்கு அதன் நினைவே வந்தது. சரசு, அடியே அவங்க என்ன வேணும்னா போய் விழுந்தாங்க கார் மேல, ஏதோ நேரம் சரியில்லை, இதோட போணுச்சே என்றார். அது இல்லாத நாளைக்கு எப்படி தாலி பிரிச்சு கோக்குறது என்றாள் லலிதா. அத அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார் சரசு. என்னம்மா சொல்ற என கேட்டான் சாமி. நலனும் ஆச்சரியமாக பார்த்தான். ஆமாண்டா, நாளைக்கு விசேஷத்திற்கு வரவங்க இவங்களுக்கு இப்படி ஆகிட்டேன்னு தான் பேசுவாங்க. என் புள்ள கல்யாணம் பண்ண நேரம்னு சொல்லிட்டா அது எல்லாம் வேணாம், இவங்க சரியாகட்டும், பொறுமையா பண்ணலாம் தாலி பிரிச்சு கோர்ப்பத. நம்ம காலத்துல ஆடி மாசம் வந்தாதான் தாலி பிரிச்சு கோக்குறது.
இப்பதானே அடுத்த நாள் அடுத்த வாரம்னு முடிக்கிறோம். நீங்க சரியா இருங்க முதல்ல என்றார் சரசு சொர்ணத்திடம். நீங்க சொல்றதும் சரிதான். வரவங்க அபசகுணமா ஏதாவது சொல்லிடப்படாது. நம்ம மெதுவா வைப்போம். அனைவரும் பேசிக்கொண்டிருந்து விட்டு கிளம்ப சரசு, ஏமா பெரிய மருமகளே, நீ அம்மா கூடவே இரு, 10 நாள் அங்க போய் தங்கிட்டு வா. பாவம், இதோட எப்படி உன் தம்பி தங்கச்சியை தனியா பார்த்துப்பாங்க என்றார். தம்மையா எதிர்பாராதது வரிசையாக நடந்தது. கொஞ்சம் குழம்பித்தான் போனாள். எப்படியும் இது நிறுத்த முடியாதுன்னு நினைத்தோம். தானாக தாலி பிரித்து கோர்ப்பது நின்றுவிட்டது. ஆனா நம்ம எவ்வளவோ முயற்சித்தோம், கல்யாணம் நடந்ததே, அது எப்படி? நலன் நிறுத்த நினைத்தது தானாக நின்றதோடு அல்லாமல் தமையாவும் அம்மா வீட்டுக்கு போக போகின்றாள். இருவருக்குமே என்ன மனநிலை என்று சொல்ல முடியவில்லை. தமையா தம்பி தங்கை ஒரு பக்கம் நின்றனர். நலன் வீட்டினர் கிளம்பினர். நலன் தமையா முகத்தை பார்க்க ஸ்வர்ணம், போ தமையா, போய் அனுப்பிட்டு வா என்றார். மற்றவர்கள் முன்னே நடக்க நலன் மட்டும் வெளியே நின்றான். அவள் வெளியில் வர அவளின் கையில் கொஞ்சம் பணத்தை கொடுத்தான். இதை செலவுக்கு வச்சுக்கோ, நான் அவங்கள விட்டுட்டு ராத்திரிக்கு வரேன் என்றான். பரவாயில்ல, நீங்க நாளைக்கு கூட வாங்க. அதான் நான் இருக்கேன், தம்பி இருக்கான், பார்த்துக்கிறோம். என விலகி சென்றவன் அவளிடம் திரும்பி, இங்கரே பாத்தியா, நாளைக்கு நடக்கவிருந்தது தானா நின்றுட்டு உன் ஆசைப்படி எல்லாம் நிறைவேறும் என கூறிவிட்டு திரும்பி பார்க்காமல் நடந்தான். தமையாவுக்கு முதன் முறையாக ஏதோ ஒரு நெருடல் வந்தது. அப்ப பிடித்த மாப்பிள்ளைய சொன்னா பார்த்துடுவாரா? அதுவும் நடக்குமா? சச்ச, அது நடக்க வாய்ப்பில்லை என மனதை தேற்றினாள். அவளுக்கு புரியவில்லை அது ஏன் நடக்கக்கூடாது என்று நினைக்கின்றாள். அப்படி நடக்க வாய்ப்பில்லை என்று ஏன் சமாதானமாகிறாள் என்று திரும்பி அறைக்குள் நடந்தாள். இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கம் நடந்தனர். அத்தியாயம் 14. இரவு 8 மணி ஆகியது. தமையா சாப்பிட ஏதாவது வாங்க யோசித்து அவளின் தம்பியை அழைத்தாள். சபரி என போனில் எதையோ பார்த்து கொண்டிருந்தவன், என்னக்கா என கேட்டான் நிமிர்ந்து. வா, போய் சாப்பாடு வாங்கிட்டு வரலாம், சரண்யா அம்மா கூட இருக்கட்டும் என்றாள். ம் சரிக்கா என போனை ஆஃப் செய்தான். சபரி சரண்யா இரட்டையர்கள். கல்லூரியில் 2ஆம் ஆண்டு BSc படிக்கிறார்கள். தமையா கைப்பையை எடுக்க போக கதவு தட்டும் சத்தம் கேட்டது. சபரி, யாருங்க நீங்க என்றான் வெளியில் நின்றவனிடம். அண்ணி இல்லையா? அண்ணி என யோசித்து தமையாவை பார்த்தான் சபரி. தமையா, யாரடா என வெளியில் வந்தாள். அண்ணி, என் பேரு நடராஜன், நட்டுனதான் அண்ணன் கூப்பிடுவாரு, கடையில் இட்லி வாங்கி கொடுக்க சொன்னார் என கவரை நீட்டினான். தம்மையா புரியாமல் பார்த்தாள். நீங்க நான் பார்த்ததில்லையே, கல்யாணத்தில் நானும் நின்று உங்களுக்கு என்ன தெரியாது. நம்ம நலன் அண்ணன் கடையில தான் நான் வேலை பார்க்குறேன். அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தது நான் தான் அண்ணி என்றான் உரிமையாக. ஓ thanks தம்பி என கவரை வாங்கி சபரியிடம் கொடுத்தாள். சரி அண்ணி, நான் கிளம்புறேன், ஏதாச்சும் தேவைன்னா கூப்பிடுங்க, நான் கடையில் தான் உள்ள படுத்திருப்பேன். என் நம்பர் என நம்பரை ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தான். ம் சரிப்பா என்றாள் நன்றியாக.
4 பேரும் சாப்பிட்டு முடித்தனர். ஏனோ தமையாவிற்கு வீட்டின் நினைவு வந்தது. புகுந்த வீட்டு நினைவு அது. எல்லோரும் சாப்பிட்டாங்களா? ஜோதி என்ன பண்ணுவா? துரை சாப்பிட்டு ரூமுக்கு போயிருப்பாரா என அவள் அறியாமல் ஓடியது எண்ணங்கள். சரண்யா எதையோ எழுதி கொண்டிருந்தாள். சபரி போனில் இருந்தான். ஸ்வர்ணம் மருந்தின் வீரியத்தில் கண்ணயர்ந்திருந்தார். தமையா தனியாக அமர்ந்து ஏதேதோ யோசனைக்கு சென்றாள். யோசனையின் முடிவில் துரை தான் வந்து நின்றான். சபரி, அக்கா நான் வெளியில் போயிட்டு வரேன். எங்கடா இந்த நேரத்துல போற? சும்மா நடந்துட்டு வரேங்கா, உட்கார்ந்திருக்க போர் அடிக்குது. மணி 10 ஆகியது. வேகமாக திரும்பிய அவளின் தம்பி அக்கா என அழைத்தவாறே நுழைந்தான். என்னடா? மாமா வந்திருக்கார். மாமாவா? யார சொல்ற? நலன் மாமா தான் அக்கா என்றான். துரையா என்னை எழுந்து வெளியில் சென்றாள். சபரி தோள்களை குலுக்கிவிட்டு சரண்யாவோடு பேச ஆரம்பித்தான். வெளியில் சென்றவள் அங்கு அமர்ந்திருந்த துரையை கண்டு முகம் பிரகாசமாக அருகில் சென்றாள். நீங்க எப்படி? அதான் வேணாம்னு சொன்னேன்ல என்றாள் மெதுவாக. ம், சாப்பிட்டாச்சா? ம் என நின்றாள். மனமேனோ நிம்மதியாக உணர்ந்தது. அது 3 பேர் அமரும் நாற்காலி வரிசை. அவன் ஒரு பக்கம் அமர்ந்திருந்தான். அம்மா தூங்கிட்டாங்களா? ம். தமையா உள்ளே சென்று தம்பி தங்கைகளை தூங்க சொல்லிவிட்டு நலன் அமர்ந்திருந்த நாற்காலியில் மறுமுனையில் வந்து அமர்ந்தாள். ஜோதி சாப்பிட்டு தூங்கிட்டாளா என கேட்டாள். ம். அத்தை சாப்பிட்டாச்சா? ம். சங்கர் படிக்கிறானா? தூங்கிட்டானா? நான் வரும்போது படிச்சுட்டு தான் இருந்தான். ம். இருவரும் அமைதியாக இருந்தனர். நீங்க சாப்பிட்டீங்களா என கேட்டாள் மெல்ல. அவளை திரும்பி பார்த்தவன் ம் என்றான். தமையாவுக்கு எதற்கு அவனிடம் பேசுகின்றோம் என தெரியாமல் ஒவ்வொன்றாக கேட்டாள். இங்கரே, உனக்கு தூக்கம் வரலையா? இல்லை, அம்மாவுக்கு சரியாயிடும், கவலைப்படாத. ம். நான் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றிடலாமா? எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டாக்டர்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல. ம், நாளைக்கு கேட்டு பார்க்கலாம். ம். என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஒன்றுமில்லை என்றாள் அவளுக்கே ஏன் என்றே தெரியாத வருத்தமான சிரிப்போடு. அவனும் அதற்கு மேல் பேசாமல் தலையை பின்னால் சாய்த்து கண்களை மூடினான். தமையாவும் உள் சென்று அம்மாவை பார்த்துவிட்டு மறுபடியும் வந்து அமர்ந்து நாற்காலியில் தூங்க ஆரம்பித்தாள். அந்த நாற்காலியில் சாய்ந்தவள் தூக்கத்தில் அப்படியே அருகில் இருந்த வெற்றிடத்தில் தலையை சாய்த்து கால்களை சுருக்கினாள். இரு நாற்காலியில் அடங்கியவாறு நலன் அமர்ந்தவாறே தூங்க நடுஜாமத்தில் தன் கால்களை முட்டிய தமையாவின் தலையை கைகளால் பிடித்தான். கண்களை முழித்தவன் அவள் தலையை நகர்த்தினான். வெகு அருகில் அவளை பார்த்தவனுக்கு அவளின் சோகமான முகம் தூக்கத்திலும் காட்சியளித்தது. ஏன் இப்படி இருக்கா என குழம்பினான். தமையா தூக்கத்தில் நலன் மடியை தலையணை என எண்ணி தலையை வைத்தாள்.
நலனுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் இங்கரே என்றான் மெல்ல. ம் என முனகியவள் அவன் மடியில் தலை வைத்து நன்கு தூங்கத் தொடங்கினாள். நலன் மறுபடியும் எழுப்ப எண்ணி வேண்டாம் என்று அப்படியே தூங்கவிட்டான். அவளின் தலையை ஒரு கையால் பிடித்தபடி பின்னால் தலை சாய்த்து தூங்க ஆரம்பித்தான். நேரம் கடந்தது. விடிய காலை பொழுதை எட்டவில்லை. தமையாவுக்கு தூக்கம் லேசாக கலைந்தது. அவள் ஏதோ வீட்டின் அறையில் படுத்திருந்த உணர்வில் திறந்த விழிகளை மூடினாள் தூக்கத்தின் அசதியில். ஆனால் நொடியில் அம்மா, தம்பி, தங்கை, மருத்துவமனை என மனதிலோட வந்து நின்றாள் துரையிடம். நன்கு கண் விழித்தாள். தான் படுத்திருப்பது எங்கே என யோசித்தவளுக்கு அந்த வேஷ்டி நலன் என்றது. அந்த நொடியே மூச்சு நின்று சுவாசிக்க ஆரம்பித்தது. அடியே, நீ எப்படி துரமடியல் எழுந்திரு என்றாள் மனதிடம். மனமோ, இரு இரு, நீ என்னை யாரோ ரோட்ல போறவன் மடியில படுத்திருக்க, உன் புருஷன்டி அவரு என்றது. கண்முழித்தபடியே மனதோடு போராட்டத்தில் இருந்தவள் அசையவில்லை. ஆனா நான் எப்படி அவர் மடியில படுத்தேன்? தூக்கத்திலோ இருக்கும். அப்போ அவருக்கு தெரியுமா? எப்படி தெரியாம இருக்கும்? கடவுளே, என்ன நினைச்சிருப்பாரு? இப்ப என்ன செய்யறது? அப்படியே தூங்கு. இல்ல இல்ல, ஏன் பிடிக்காத புருஷன் மடியில் தூக்க வரலையா என்றது நக்கலாக மனம். இவ்வளோ நேரம் தூங்கிட்டு தானே இருந்த என முறைத்தாள் மனதை. பின்ன என்ன, நல்லா தான் இருக்கு. என் அம்மா மடியில் கூட நான் இப்படி படுத்ததில்லை. ஆனா துரை மடியில் எனக்கு தான் இவரை புருஷனா பிடிக்கலையே, அப்புறம் ஏன் இன்னும் எழுந்திருக்காம இருக்கேன்? ஆனா எழ மனசு வரலையே, ஏதோ ஒரு நிம்மதியான உணர்வு இருக்கு, அது ஏன்னு தெரியலையே என தனக்குள்ளே புலம்பியவள் அந்த மடியை விட்டு எழாமல் அப்படியே அசையாமல் கண் முழித்திருந்தாள். அசைந்தால் அவன் முழித்து விடுவான் என்ற பயம் அவளுக்கு. முதன் முறையாக அவனின் வாசம் உணர்ந்தாள். அவளின் மனதை அசைத்தது அந்த வாசம். நமக்கு ஏன் என்னென்னமோ தோணுது, எனக்கு என்ன வேணும்னு தெரியலையே. இந்த துரை பக்கத்துல ஒரு நிம்மதியான உணர்வு வருதே எனக்கு. கடவுளே, என்னை ஒரு மனசா யோசிக்கவை என கடவுளிடம் வேண்டினாள். அவளின் வேண்டுதலை கிடப்பில் போட்ட கடவுள் நலனை எழுப்பியிருப்பார் போல கண்களை முழித்து தலையை சுழற்றினான். ஒரே பக்கமாக தூங்கியதால். குனிந்த போது தமையா தூங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அவன் அசைந்த நேரத்தில் தமையா கண்களை மூடியிருந்தாள். பொழுது வேற விடிய போகுதே என கை கடிகாரத்தை பார்த்தவன் இங்காரே என எழுப்பினான் அவளை. தூங்குவது போல் நடிப்பவர்களை எழுப்புவது கடினம் என்பதை நிரூபித்தாள் தமையா. இது சரி வராது, இவ தூங்கட்டும் என மெல்ல அவளின் தலையை தூக்கி அவன் அமர்ந்திருந்த இடத்தில் வைத்தான். பிறகு கை கால்களை உதறிவிட்டு வெளியே நடந்தான். தமையாவிற்கு அதுவரை இருந்த உணர்வு மாறியது. மனம் வெற்றிடமாய் அலறியது. மெல்ல அவனின் ஸ்பரிசம் விட்டு செல்ல ஏனோ அவளுக்கு ஆகாயத்தில் பறந்த உணர்வு சற்றென்று கீழே விழுந்தது போல் தோன்றியது. மெல்ல எழுந்தமர்ந்தாள். நலன் முகம் கழுவி வந்தான். எழுந்திருச்சிட்டியா, டீ குடிக்கிறியா என கேட்டான் அவள் அருகில் வந்து. ம் என தலையை ஆட்டினாள். அவன் செல்ல அவளும் அம்மா தம்பி தங்கையை பார்த்துவிட்டு முகம் கழுவி வந்தாள்.
நலனும் டீயோடு வந்து சேர்ந்தான். இருவரும் அமர்ந்து டீ குடிக்க நலன், நான் வீட்டுக்கு போயிட்டு கடைக்கு போகும்போது வரேன், டாக்டர் கிட்ட பேசிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகலாம். நைட்டு உன் முகமே சரியில்லை, இப்போவும் அப்படியே இருக்க, என்னாச்சு? அம்மாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தானே சொன்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் இருப்பதால் லேசான தலைவலி. மாத்திரை போடாத, பழக்கமாயிடும். மருந்து தேய்ச்சிட்டு கண்ணை மூடிப்பாடு. இல்லைனா வீட்டுக்கு வரியா? மதியம் வரலாம். அது வர உன் தம்பி இருக்கட்டும். இல்லை வேணாம், அவங்க காலேஜ் போகணும், நான் பார்த்துக்கிறேன். சரி, நான் கிளம்புறேன் என எழுந்தான். அவன் சென்றதும் தனியாக அமர்ந்திருந்தாள். மனம் தனிமையை உணர்ந்தது. கண்களை மூடி அமர்ந்திருந்தவளுக்கு நலனின் வாசம் வந்தது. அவளை அறியாமல் அவன் மடியில் படுத்திருந்த உணர்வு இன்னும் வாசத்தை உணர்கிறது போல என கண்களை திறக்கவில்லை. அந்த வாசம் மாறாமல் இருக்க கண்களை திறந்தவள் முன்னின்றான். நீங்க போகலையா என்றாள் தடுமாறி. இந்த பையில் உன்னோட ட்ரெஸ் இருக்கு, ஜோதி கிட்ட சொல்லி எடுத்து வைக்க சொன்ன என ஒரு பையை அவள் அருகில் வைத்தான். புல்லட்டில் இருந்த பையை எடுத்து வந்தவள் அவளின் மூடிய விழிகளை பார்த்தவாறே நின்றான். தமையாவிற்கு இரவிலிருந்தே நலன் சொல்லி சென்ற உன் ஆசையெல்லாம் நிறைவேறும், அதன் முதல் படியாய் தாலி பிரிச்சு கோர்ப்பதை நிறுத்தியாச்சு என்பதே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. அவன் மீது ஏதோ ஒரு உணர்வு அவளுக்கு வந்ததுதான் காரணம். அதன் விளைவு அவளுக்கு அடுத்து மாப்பிளை பார்ப்பது நடந்துவிடுமோ என்ற அச்சத்தை கொடுத்திருந்தது. அவனிடம் வேண்டாம் என்று சொல்லிவிடலாம் என நினைத்தாள். ஆனால் மனம் வீம்பு பிடித்தது. நான் சொல்ற மாப்பிள்ளைய அவனால் பார்க்க முடியுமா என்று. அப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தபோதுதான் இரவு நலன் வந்தது. அவன் மடியில் தூங்கியதெல்லாம் காலையில் அவளின் மனம் நலனை அதிகமாய் நினைக்க ஆரம்பித்தது. இப்போதும் அவன் சென்றதும் அவன் மடியில் தூங்கியதை நினைத்து தனக்குள் சிரிக்க ஆரம்பித்தாள் தன்னை அறியாமல். வீட்டுக்கு சென்று திரும்பி வந்த நலன் டாக்டரிடம் பேசிட தமையா வேலை செய்யும் மருத்துவமனைக்கு சொர்ணத்தை மாற்றினார். 5 நாட்கள் அந்த மருத்துவமனையில் தங்கியிருந்தார் ஸ்வர்ணம். தமையா தம்பி தங்கை வீட்டுக்கு சென்றனர். பக்கத்து வீட்டு பாட்டி இரவு துணைக்கு படுக்க வந்ததால் இரவில் தமையா மருத்துவமனையில் தங்க நலனும் வீட்டுக்கு போகாமல் அவளுக்கு துணையாக மருத்துவமனையில் தங்கினான். தமையா மறுத்தும் அவள் வேண்டாம் என்று வாயினால் சொன்னாலும் அவன் தங்க வேண்டும் என்று மனதில் ஆசைப்பட்டாள். ஏனோ இந்த மாதிரி நேரத்தில் அவனின் அருகாமை அவளுக்கு துணை மட்டுமின்றி ஆறுதலான ஒரு பிடிப்பை கொடுத்தது. மனதில் அந்த பிடிப்பு விழுதாக என் புருஷன் என வளர தொடங்கியிருந்தது. அவளை அறியாமல், இல்லை அவளை மீறி. சுவர்ணம் அன்று இரவு நலன் வரும் முன், பாவம் தமையா மாப்பிள்ள தினமும் வந்து கஷ்டப்படுறாப்ல, வீட்டுக்கு போக சொல்லுடி என்றார். மனதில் தாயை திட்டினாலும் அவர்கிட்ட சொல்லிட்டேன், போகல, நான் என்ன செய்ய, நீ பேசாம தூங்குமா, அதான் நாளைக்கு வீட்டுக்கு போக போறேன்ல.
ஏண்டி நீ வரலையா நம்ம வீட்டுக்கு? உன் மாமியார் தான் 10 நாள் இருந்துட்டு வான்னு சொன்னாங்களே. அவங்க சொன்னாங்கன்னு ஒரேதா வர முடியுமா? நான் வரேம்மா, வந்து பார்த்துட்டு போறேன் உன்னைய என்றாள். நீ இப்படி பேசுறதே எனக்கு போதும். அங்கே பிடிக்காம போன, இப்போ நீ ஏன் வர யோசிக்கிறனா? அந்த வீடு பிடிக்காம இருக்கும். எனக்கு என்ன, நான் பார்த்துக்கிறேன் என்றார் மனதார. தமையா பதில் சொல்லவில்லை. நலனை விட்டு அம்மா வீடு போக அவளால் யோசிக்க முடியவில்லை. இந்த 5 நாட்களில் அவனோடு அதிக நேரம் செலவிட்டிருந்தாள். தங்கம் நதியா வீட்டுக்கு சென்றதும் தான் இரவு நலன் வருவான். அதனால் அவர்களின் கிண்டலில் மாட்டவில்லை தமையா. அவனின் ஒவ்வொரு அக்கறையும் அனுசரணையும் அவளை ஈர்த்தது அவன் பக்கம். அடுத்த நாள் மாலை சொர்ணத்தை வீட்டுக்கு அழைத்து செல்லும் நேரம். தமையா டிஸ்சார்ஜ் செய்ய அனைத்து ஃபார்மாலிட்டிஸும் முடித்திருந்தாள். சொர்ணம் அறையில் இருக்க தமையா நலனுக்காக காத்திருந்தாள். அவன் ஒரு பையோடு வந்தான். என்னங்க இது? இங்கரே உன் ட்ரெஸ் எல்லாம் இதில் இருக்கு. உன் அம்மா வீட்டுக்கு போகும்போது வேணும்ல, அதான் கொண்டு வந்த. ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சிட்டா என கேட்டான். தம்மையாவிற்கு கோபம் வந்தது. நான் உங்ககிட்ட கேட்டேனா இதை எடுத்துட்டு வர சொல்லி என்றாள் கோபமாக. உனக்கு ட்ரெஸ் மாத்த வேணும்னு எடுத்துட்டு வந்தேன், இதுக்கேன் கோபப்படுற? ஆமா, நான் கோபக்காரி தான். அதுவும் உங்களை கல்யாணம் பண்ணதிலிருந்து அது மாறவே இல்லை என்றாள் வேகமாக. நலன் மாமியார் அறையை எட்டி பார்த்துவிட்டு அவளின் கையை பற்றி ஓரமாக அழைத்து சென்றான். இப்ப எதுக்கு இப்படி கத்துற? உன் அம்மா முடியாம படுத்திருக்காங்க தானே, அவங்களுக்காக அமைதியா இருந்திருந்து கடைசியா இதே கோபக்காரின்னு பட்டம் கிடைச்சதுதான் மிச்சம் என்றாள் வெறுப்பாக. நலனுக்கு அவளின் மனநிலை புரியவில்லை. அவன் வயதிற்கு அமைதியாக யோசிக்கின்றான். அவளின் வயதிற்கு எகிரி குதிக்கிறாள். சரி விடு, தெரியாம சொல்லிட்டேன் கோபப்படுறேன்னு என்றான் அவளை சமாதானம் செய்யவென்று. இல்லை இல்லை, நீங்க சொன்னது உண்மைதான். நான் ரொம்ப கோபக்காரி தான். எனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறீங்கள, அந்த மாப்பிள்ளை கிட்ட நான் ரொம்ப கோபக்காரின்னு மறக்காம சொல்லுங்க என்றாள் அவனை முறைத்து. நலனுக்கு முகம் ஒரு மாதிரியானது. நீ எப்படி மாப்பிள்ளை பார்க்கணும்னு இன்னும் சொல்லவே இல்லையே. அவனை மேலும் முறைத்து, நல்ல மனுஷனா, என்ன ஆனாலும் என் பொண்டாட்டி எனக்கு மட்டும்தானே ரோஷமா இருப்பவனா, முக்கியமா பொண்டாட்டிய காதலிக்கணும், காதலிக்க வைக்க ஏதாச்சும் செய்யறவனா இருக்கணும், முதல்ல காதல்னா என்னன்னு தெரியணும் என்றாள் அவனை குத்தி காட்டியவாறு. வயசு என்றான் அவளின் பேச்சு புரியாமல். எனக்கு மூப்பா இருந்தா போதாதா என்றாள் கடுப்பாக. சரி, வெளியே கார் நிக்குது, அம்மாவை அழைச்சிட்டு வா என்று நகர்ந்தான் நலன். தம்மையாவிற்கு கோபம் கோபமாக வந்தது. மக்கு மக்கு போகுது பாரு, யோ தர, நான் உன்னையதாயா மாப்பிள்ளையா சொல்றேன், அது கூட புரியாம போற பாரு உன்னைய என முகத்தை சுளித்து வெளிப்படையாக திட்டினாள். இருவருக்குமே வயது வாழ்வதில் தடையாக இல்லை, யோசிப்பதில் வெளிப்படுத்துவதில் தடையாக இருந்தது. தமையாவிற்கு நலன் என்னதான் அர்க்கரை சர்க்கரையாக இருந்தாலும் காதல் கணவனாக வேண்டும். அவனோட பொண்டாட்டி என்ற உணர்வை அவனை உணர்ந்து அவளிடம் வெளிப்படுத்த வேண்டும். நலனிற்கு தமையா சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவன் மனதில் அவனுக்கு பிடித்த பொண்டாட்டி தான், ஆனால் பிடிக்காத புருஷனாக இருக்க விரும்பவில்லை.
இருவரின் மனநிலையும் மதில் மேல் பூனையாக இருந்தது. காதல் அதை வெளிப்படுத்தும் விதம் மிகவும் முக்கியம். இரு பக்கமும் கணவனோ மனைவியோ. தமையாவின் எதிர்பார்ப்பு தப்பில்லை. நலனுக்கு அந்தளவு காதலின் பக்கம் அனுபவம் இல்லை. முதலில் அவனுக்கு புரியணுமே. இங்கரே துரை எப்படி புரிஞ்சு காதலிக்க போறாங்களோ? இப்பவே விதிக்கு கண்ணு கட்டுகிறது. மதில் மேல் பூனைக்கு 4 கொடுக்க வேண்டியதுதான். அதாங்க துரைய சொல்கின்றேன். 40 வயதுக்கு மேல் நரைமுடி வந்தால் எப்படி தப்பில்லையோ அதே போல் காதல் வந்தாலும் தப்பில்லை என்று புரிய வைக்க வேண்டும். எப்படி?